அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் போதமலை அடிவாரத்தில் இருக்கும் உப்புக்கல் திட்டு அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஏரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியை தாங்க இப்போ நம்ம வீடியோவாக பதிவு பண்ணி போடுறேன். இந்த ஏரியில் வந்துங்க 25 வருஷத்துக்கு முன்னாடி தாங்க இப்படி தண்ணிகள் நிறைஞ்சிருந்து நான் பார்த்தது உண்டு. நான் சிறு வயசில் தான் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஏரி வந்து வறண்ட ஒரு ஏரியாகத்தான் இருந்தது. இன்றைக்கி பாருங்கள், இந்த ஏரியில் தண்ணி கிடக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு நிம்மதியாகவும் இருந்தது. கண்ணுக்கு ஒரு அழகாக விருந்தாகவும் அழைச்சிது. இந்த ஏரியில் வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி தாங்க தண்ணி இருந்தது. இதுக்கு முன்னாடி இந்த ஏரி வந்து தூர்ந்து போய் தண்ணியே இல்லாமல் தான் கிடந்தது. நேற்று இரவு பேஞ்ச மழைகளில் இந்த ஏரியில் நீர் வந்து நிறைஞ்சு போயிருக்குதுங்க. செந்தண்ணியாகவும் கிடக்குது. இந்த தண்ணிகள் வந்து பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இங்கே சுற்றி வட்டத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கெல்லாம் வந்து இந்த ஏரி வந்து கிணத்து பாசனமாக இருக்கட்டும், போர் பாசனத்துக்காக இருக்கட்டும், இது வந்து தண்ணி ஒரு சப்போர்ட்டாக பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு உதவுங்க இந்த ஏரி. இது வந்து பெரிய ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரி கரையில் வந்து ஒரு முனிப்பம் இருக்குதுங்க. இந்த முனிப்பன் தான் இந்த ஊருக்கு காவல் தெய்வமாகவும் இந்த ஏரிக்கு பாதுகாப்பாகவும் இருக்கிறதாகவும் ஒரு புராண கதைகள் உண்டு. இந்த ஏரி வந்து பெரிய ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. அரசாங்கம் வந்துங்க ஒரு புதிய ஏரியை கட்டியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்து பெரிய ஏரியோடைய தண்ணி எவ்வளோ நிறைஞ்சு கிடக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஆனால் உண்மையாலவே சொல்கிறேங்க, 25 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த தண்ணியை நான் பார்த்து பல காலங்கள் உண்டு. ஏன்னா இந்த தண்ணி பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப கண்ணுக்கு விருந்து தாங்க. எங்களுக்கு ஒரு அதிசயம்தான். இந்த கிராம மக்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோலாம் உங்களுக்கு வந்து ஷூட் பண்ணி போடுறேன். இது வந்து இந்த மலைப்பகுதிக்குள்ளே உள்ளே வந்து இப்படி வீடியோ ஷூட் பண்ணி போடுறதுனா வந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப கஷ்டம்தான். அதனால் இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டு மற்றவர்களுக்கும் லிங்கை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி புது ஏரி கட்டியிருக்கிறாங்க. அந்த ஏரியை பற்றி நம்ம பார்ப்போம். இதுதாங்க அந்த புது ஏரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரி. இதில் வந்து தண்ணிகள் வந்து அவ்வளோக்கும் இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப காலமாக வறண்ட பகுதியாக இந்த ஊர் மக்கள் வந்து வெயிலில் தவிச்சிக்கிட்டு இருந்தப்ப இந்த அளவுக்காவது மழைகள் பொழிஞ்சிருந்து ஒரு இந்த அளவுக்கு நீரோட்டங்கள் இருக்குன்னு நினைக்கும்போது கொஞ்சம் சந்தோஷம்தான். இதில் வந்து அவ்வளோக்கும் நீர் இல்லைங்க. அதில் வந்து நீரோட்டங்கள் அதிகமாக இருக்குது.
இதில் வந்து நிறையா வந்து விரேலி மூலிகை வந்து அதிகமாக காணப்படுதுங்க இந்த ஏரியாக்குள்ள. பாருங்கள், இன்னும் வந்து இன்று இரவு பேஞ்ச மழைகளில் அவ்வளோ மழைங்க. ஆனால் பாருங்கள், மேகங்கள்லாம் எவ்வளோ அழகாக சுழண்டு இந்த மலை பிரதேசத்துலேயே இறங்கி அவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா விரேலி மூலிகை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த இடத்துல தான் இந்த ஏரி நிறைஞ்சுது அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து தண்ணி கடை போகுங்க. இதில் ஒரு தொட்டி கட்டியிருக்கிறாங்க. இந்த தொட்டி நிறையா நீர்கள் நிறைஞ்சு போயிருக்கு. இது பூராமே மலை பிரதேசம் தாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இன்றைக்கி காலைய நேரம், இன்று இரவு பேஞ்ச மழைகள் வந்து அவ்வளோ மழைகள் பேஞ்சிருந்ததுங்க. ஒரு 3 அளவு மலைக்கு பக்கமாக பேஞ்சுதுங்க. அவ்வளோ மழைகள் பேஞ்சும் இன்றைக்கி இந்த ஏரியில் வந்து இவ்வளோ தான் நீர்கள் இருக்குன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ நீரையும் குடிச்சிருக்கலாம். ஏன்னா அவ்வளோ வறட்சி பகுதியாக தானே இருந்தது. அதனால் ஈரா புதுப்பட்டி மக்களோ உப்புக்கல் தட்டு கிராம மக்களோ இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணி ஒரு இந்த லிங்கை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த அழகான இயற்கையை பார்த்து நீங்களும் கண்குளிர ரசிக்கணும். உலக மக்கள் பொதுமக்கள் அனைவருமே இந்த இயற்கைக்கு எதுவுமே வந்து ஈடாகாதுங்க. மேகங்கள் பாருங்கள், அப்படி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாம் மூலிகைங்க. இதெல்லாம் வந்து விரேலி மூலிகைன்னு சொல்லுவாங்க இதை. இந்த விரேலி மூலிகையில் பல வைத்தியங்கள் இருக்குதுங்க. இந்த விரேலி மூலிகையில் எவ்வளோ மழைகள் பேஞ்சாலும் ரசமணி வந்து இந்த விரேலி மூலிகை சாறில் தான் வந்து தயார் பண்ணுவாங்க. இந்த விரேலி மூலிகையில் வந்து சாறு எடுக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஒரு உயர்ந்த வைத்தியர்னு சொல்லுவாங்க. அவர் தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த விரேலி மூலிகையில் சாறு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். இது ஃபுல்லாகவே இந்த விரேலி மூலிகை தாங்க இருக்குது இந்த பகுதியில். சரி நேயர்களே, இன்றைக்கி வந்து சின்ன ஏரி பெரிய ஏரி அப்படிங்கிறது உப்புக்கல் தட்டு கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த 2 ஏரிகளையும் எவ்வளோ தண்ணிகள் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். நீங்கள் மற்றவர்களுக்கும் இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.